திருச்சிற்றம்பலம் திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் என்பர்களே இவ நம்ம நிறைய பேர்த்து கையை பிடித்து நடக்கும்போது மனதில் வந்துட்டு ஒரு அமைதி வந்து தென்படும் நமக்கு நெருக்கமானவங்க யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா அவங்க கையை இருக பிடித்து கொள்ளும் பொழுது எவ்வளவு துன்பம் வந்தாலும் அது வந்து ஒரு பெரிய பலத்தை உண்டாக்குவது போல இருக்கும் ஆனால் நாம் ஒருவருடைய கையை பிடித்திருந்தோமே ஆனால் நம் மனதானது தெளிவடைவது போல் ஒரு பிம்பம் வரும்போது அந்த பிடியிலிருந்து நம்மை விலக்கிக்கொண்டு கொண்டு தனியே வந்து விடுகின்றோம் அதன் பின்னர் ஏற்படக்கூடிய எல்லா வினைகளுக்கும் நாமே காரணமாக இருப்போம் நாம் தான் சந்திக்கவும் நேரிடும் அதில் முதலாவதாக நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தோம்னா பிற தெய்வங்களை இகழ்ந்து பேசுதல் எக்காரணம் கொண்டும் கூடாது இந்த இடத்தில் நமது பக்தி அல்லது அந்த ஆத்மாத்மான பக்தி என்பது சிவனை பிடித்து கொண்டிருக்கும் அந்த நேரத்தில் மற்றவர்கள் எவரேனும் தவறாக பேசினாலும் நாம் எக்காரணம் கொண்டும் எந்த இறைவனையும் தவறாக பேசக்கூடாது காரணமும் சொல்கின்றேன் கேட்டுக்கொள்ளுங்கள் நம்முடைய நம்பிக்கை என்னவென்றால் எல்லா உயிர்களும் எல்லா தெய்வங்களும் சிவத்தினுள் ஒடுக்கம் அப்படிங்கிற ஒரே விஷயம் யாராக இருக்கட்டும் அது பூச்சியாக புழுவாக அல்லது கழுகாக விலங்குகளாக மனிதராக யாராக இருந்தாலும் சரி அந்த அனைத்துமே சிவத்தினுள் ஒடுக்கம் அப்ப நீங்க தெரியாம ஏதாச்சும் ஒரு தெய்வத்தை இகழ்ந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டு விட்டாலும் நாம் பேசக்கூடாது அது நம் சிவபெருமானையே தவறாக பேசுவதற்கு ஈடாகிவிடும் அதனால் எந்த தெய்வமானாலும் அந்த தெய்வத்தில் உள்ள சிவத்தை ஏற்றுக்கொள்வதுதான் நம்முடைய கடமை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க நண்பர்களே ஆனால் ஒரே ஒரு விஷயம் எப்போவுமே நமக்கு ஒரு பாதுகாப்பாக உணர வேண்டும் அப்படின்னு நினைத்தோம் அப்படின்னா நம்ம ஒருவரோட கையை பிடித்து கொள்வதற்கு பதிலாக ஒருவரிடம் நாம் சரணடைந்து இருக்கும் பொழுது இப்போ உதாரணத்துக்கு தந்தையை எடுத்துக்கொள்ளுங்கள் தந்தையோட கையை நீங்கள் பிடிச்சிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டக்குன்னு விட்டுட்டு ஓடிடுவீங்க ஆனால் தந்தையோட பாசம் அப்படிங்கிறது ஒரு ஒரு உத்தமமான ஒரு விஷயம் இப்போ உங்களை கட்டி அணைத்து கொண்டிருக்கிறார் தோல் மீது ஏற்றி கொண்டிருக்கிறார் தோலில் உட்கார வச்சுட்டு போவாங்க ஒரு திருவிழா கூட்டத்தில் எடுத்துக்கங்க திருவிழா கூட்டத்தில் போகிறீங்க நம்ம அப்பாவோட கையை நம்ம பிடிச்சிக்கிட்டு போகிறோம் அப்படிங்கும்போது கூட்டத்தில் நெரிசலின் காரணமாக அப்பாவோட கையை விடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் அதே சமயத்தில் அப்பாவோட தோலில் ஏறி உட்காந்துக்கிட்டு போகிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிடியிலேருந்து நம்மளால் விலக முடியாது நம்ம தனித்தும் போக மாட்டோம் ஞானிகள் குறிப்பிடுவதும் அதைத்தான் இறைவன் மீது வைக்கின்ற பக்தி அப்படிங்கிறது நீங்க இறைவனை பிடித்துக்கொள்ளக்கூடாது கொள்ளக்கூடாது நீங்கள் இறைவனை பிடித்துக்கொள்ளக்கூடாது கொள்ளக்கூடாது அது சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற மாதிரி நம்ம மனதானது சில நேரத்தில் மாறக்கூடும் என்பதால் தான் அதை குறிப்பிடுகிறார்கள் இறைவனை நீங்கள் பிடித்துக்கொள்ளாதீர்கள் கொள்ளாதீர்கள் மாறாக இறைவனிடம் நீங்கள் சரணடைந்து விடுங்கள் அவர் உங்களை பாதுகாத்து வருவார் அவர் உங்களை இறுக்கமா பிடிச்சிக்கிறார் தூக்கி தோளில் உட்கார வச்சுக்கிறார் அப்படிங்கும்போது உங்களை எந்த காரணத்திற்காகவும் கீழே இறக்கி விட மாட்டார் எந்த சோதனைகள் வரும் பொழுதும் உங்களை மட்டும் தனியே அனுபவிக்க விடமாட்டார் எந்த காலகட்டத்திலும் உங்களை விட்டு அவர் எப்பொழுதுமே பிரியவும் மாட்டார் அப்படிங்கிற தாற்பயத்தை புரிஞ்சுக்கணும் இது ஆன்மீகத்தை பொறுத்தளவு மிகவும் உத்தமமான ஒரு விஷயம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மரணம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை தான் நிகழும் அப்படின்னு குறிப்பிடப்படுது அதே போல அது உலக உண்மை எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும் அந்த மரணத்திற்கு அப்புறம் வந்து இந்த உடல் செயல்படாமல் போயிடும் அதாவது எந்த இடத்தில் வந்துட்டு அப்படியே ஸ்டன்னாய் உடலோட செயல்பாடுகள் நிற்கிறதோ நம்மளோட இயல்பான செயல்பாடுகள் நின்று விடுகிறதோ அதைத்தான் நம் மரணம் என்கின்றோம் இந்த பயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்கள் மனசுக்குள்ளே வந்துச்சுன்னா உங்கள் உடல் செயல்பாடுகள் எல்லாம் தடுமாற ஆரம்பிச்சிடும் இதுவரை நீங்கள் எப்படி செயல்பட்டீங்களோ அந்த செயல்பாடானது உங்களால் அதற்கு பின் செயல்பட முடியாது அப்போ அப்போ அந்த இடத்துல சூட்சமமாக நம்ம மரணத்தோட வழியை தான் அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க அப்போ தேவையில்லாத பயங்கள் உங்களுக்குள் வந்து கொண்டே இருக்கும் போது கட்டாயமாக அது உங்களுக்கு பிரச்சனையை தான் ஏற்படுத்தும் நம்முடைய பக்தியின் வழியே செல்வதை அது தடுத்துவிடும் அதனால் தேவையற்ற பயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள் இறைவனின் கையை நாம் பிடித்து கொள்ளும் பொழுது சில சஞ்சலங்கள் ஏற்படும் போது ஆன்மீகத்தின் போ ஆன்மீகத்தில் நாமே அறியாமல் அந்த பிடியிலிருந்து விலகி கொள்கின்றோம் மாறாக இறைவனிடம் நாம் சரணடைந்து விடும் பொழுது எனக்கு எது நடந்தால் நீயே பார்த்துக்கும் போது அவர் தூக்கி நம்மளை தோளில் உட்கார வைக்கிற மாதிரி வச்சுக்கிறார் இல்லை இறிகையை அணைப்பது போல அணைத்து கொள்கின்றார் அப்படிங்கும்போது எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவர் நம்மை கைவிடுவது இல்லை நிகழ்கின்ற துன்பங்கள் நமக்கு வேதனை அளிப்பது போல தெரிந்தாலும் உள்ள தூய்மை உள்ளத்தில் ஏற்படுகின்ற தெளிவு நம்மை உணர வைக்கும் நாம் இறைவனின் பிடியில் இருக்கின்றோம் அதனால் நமக்கு எதுவும் நேராது எது வந்தாலும் இறைவன் பார்த்து கொள்வார் என்கின்ற நம்பிக்கையானது நாம் உள்ளத்தில் ஊற்றெடுப்பது போல பெருகி வரும் அப்பொழுது எந்த நிகழ்வுகளாகட்டும் எந்த வினைகளாகட்டும் எல்லாமே நமக்கு இன்பத்தை தருவதாகத்தான் அமைகிறது அப்படின்னா அதில் மாற்று இல்லை அப்ப இறைவனோட கையை நீங்க பிடிச்சுக்குவீங்களா இல்ல இறைவனிடம் நீங்கள் சமர அதாவது சமர்ப்பணமாகி விடுகிறீர்களா அப்படிங்கறதுதான் இந்த இடத்துல ஒரு பெரிய கேள்வி படிப்படியாக வந்துட்டு எல்லாமே சிவம்னு உணர்ந்ததுக்கு அப்புறமா நமக்கு பயம் அப்படிங்கிறது தேவையில்லாத ஒன்று அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் எந்த முடிவெடுப்பதாக இருந்தாலும் சரி நிதானமாக முடிவெடுக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல எதையுமே உண்மைன்னு நம்பாதீங்க ஒரு இடத்துல ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கும் போது இது மாயை சூழ்ந்த உலகம் அந்த மாயையிலிருந்து எவர் ஒருவர் விடுபட்டு வருகிறாரோ அவர்தான் சிவத்தை அடையாளம் காண முடியும் அப்படிங்கிறது நமக்கு நல்ல தெரியும் ஒரு விஷயம் நடக்குது உடனே ரியாக்ட் அந்த அனுசரித்து அதற்கு தகுந்தார் போல முடிவெடுப்பதுதான் உத்தமம் என்பதை நன்கு தெரிந்து கொள்ளுங்கள் ரொம்ப முக்கியமான விஷயம் குறைந்தது ஒரு நாளைக்கு ஒருவருக்கேனும் அன்னதானம் செய்துவிட்டு நாம் பசியாறுவது மிகவும் சிறந்த விஷயம் சிவனடியார்களையோ சிவபக்தர்களையோ பார்த்தால் அந்த சிவனையே பார்த்ததாக நினைத்து கொண்டு அவர்களுக்கான உபச்சாரங்களை செய்து அவர்களுக்கான மரியாதையை செய்ய வேண்டிய முழு முதல் கடமை அப்படிங்கறது இந்த நேரத்துல தவறாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அடுத்து ரொம்ப முக்கியமா சொல்ல போனோம்னா வாழ்க்கையில இன்பம் அப்படிங்கிறத நிறைய விஷயத்தை தேடுறோம் ஒண்ணு ஆன்மீகத்தை பொறுத்த சரணாகதி சரணடைதல் அப்படிங்கிறது இருந்தாலும் வாழ்க்கையில வாழும் பொழுது பிறருக்காக நாம் வாழ்தல் அப்படின்னு ஒன்று இருக்கு இன்னொன்று நாம் வந்து பிறரை பயன்படுத்தி கொள்ளல் அப்படிங்கிற மாதிரி இருக்கு நம்ம எந்த அளவுக்கு உயரணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு மற்றவங்களோட உழைப்புகளையெல்லாம் எடுத்துக்கொள்வது இன்னைக்கு சமுதாயத்தில் பரவலாக எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது இதில் எது உத்தமமானதுன்னா நான் கேட்காமலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் பிறருக்காக வாழ்தல் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம் பிறருக்காக வாழ்தல் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம் ஐயா நான் என் குழந்தைக்காக வாழ்றேன் எங்கள் அப்பாக்காக வாழ்றேன் எங்கள் அம்மாக்காக ஆ இங்க அதை குறிப்பிடுவது இல்லை பிறருக்கு அப்படிங்கும்போது உங்கள் உங்க குடும்பம் சார்ந்து வந்துட்டீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு பிணைப்பு ஏற்பட்டு விடுகிறது அதுவும் உங்களுக்காக வாழ்வது தான் குடும்பத்தை தாண்டி பிறருக்காக வாழ்தல் பிறர் கஷ்டப்படும் பொழுது அந்த கஷ்டத்தை நீக்குவதற்காக முயல்தல் ஒருவர் அல்லல் படுகின்றார் என்றால் அந்த அந்த ஒரு கஷ்டத்திலிருந்து அவரை மீட்டு கொண்டு வருவதற்கு நீங்கள் செய்கின்ற முயற்சி ஒரு ஊர் கஷ்டப்படுகிறது என்றால் அந்த மக்களை யாவும் காக்க வேண்டிய பொறுப்பை எடுத்துக் இந்த மாதிரி பிறருக்காக வாழ்தல் அப்படி வாழும் பொழுது நீங்கள் இறைவனுக்கு உடை உடையவராகின்றீர்கள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் இது சாத்தியமா இது சாத்தியமா கண்டிப்பா சாத்தியம் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பிறருக்காக வாழ்ந்த அந்த மனிதர்கள் அனைவரையுமே மனிதர்களுள் மகான்களாக போற்றப்படுகிறார்கள் மனிதர்களுள் மகான்களாக போற்றப்படுகிறார்கள் நிறைய பேத்த நம்ம உதாரணத்துக்கு சொல்ல முடியும் அல்லவா பிறருக்காக வாழ்ந்து பெயர் பெற்றவர்கள் நம்ம நாட்டிலேயே கூட நிறைய பேத்த சொல்ல முடியும் ஞானிகள் ரிஷிகள் ஆகட்டும் அரசியல் தலைவர்களில் நிறைய பேர் வந்துட்டு மக்களுக்காகவே வாழ்ந்தவர்கள் இருக்கிறார்கள் இவர்கள் எல்லாம் மனிதர்களுள் மாணிக்கமாக உயர்ந்து காணப்படுகிறார்கள் அப்போ இந்த இடத்துல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் பிறருக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிப்பது அப்படிங்கிறது உயர்ந்த விஷயம் அது இறைவனோட அந்த கருணையை பெற்றவர்களுக்கு இறைவனுடைய பிள்ளைகளுக்கு மட்டுமே அந்த ஆற்றலானது கிடைக்கப் பெறுகிறது அவ்வாறு அந்த கிடைக்கப்பெற்ற அந்த அறி அரு அரும்பெரும் வாய்ப்பை வந்து வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டவர்களின் பெயரானது இங்கு காலச்சுவட்டில் வந்து பொறிக்கப்படுகின்றது காலச்சுவட்டில் பொறிக்கப்படுகிறது மாறாக மற்றவர்களின் உழைப்பை தமக்காக பயன்படுத்தி கொள்பவர்களின் பெயர்கள் காலத்தில் எங்குமே நில்லாமல் போய்விடுகிறது அதே போல காலையில எந்திருச்சமா சிவபூஜை கட்டாயமாக செய்து பழகுங்கள் அகத்தே சிவன் இருப்பது உண்மைதான் தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம் திரும்பவும் சொல்லி பாருங்க தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம் நாம் அந்த தெளிவை பெறும் வரையிலும் நாம் கட்டாயம் சிவபூஜையை அகத்தே செய்வதற்கு முன் புறத்தே செய்தாக வேண்டும் ஒரு பிடிமானம் அப்படிங்கிறது நமக்கு வந்துருச்சுன்னா அந்த பிடிமானத்தை கொண்டு அகத்தேடல் அப்படிங்கிறது இயற்கையாவே உருவாகிவிடும் அதுவரையிலும் கட்டாயமாக நாம் புறத்தே செய்யக்கூடிய சிவ பூஜைகளை அந்த முறையறிந்து செய்து வருவது மிகவும் உத்தமமான விஷயம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் மறந்துடக்கூடாது நண்பர்களே முடிந்த அளவுக்கு புண்ணியங்களை செய்து சேர்த்து கொள்ளுங்கள் புண்ணியங்கள் அடுத்த பிறவிக்கு வழிவகுக்கும் இல்லைன்னா நான் சொல்லலை ஆனால் புண்ணியங்களை தொடர்ந்து செய்து கொண்டும் போது உங்கள் கர்மாக்கள் கழிந்து ஒரு நேர கட்டத்தில் இறைவனை அறியக்கூடிய சந்தர்ப்பத்தை உங்களுக்கு வழங்குவார்கள் அந்த இறைவனை அறிந்துவிட்டால் அந்த இறைவனோடு இரண்டர கலந்து விடுவதற்கும் நமக்கு வாய்ப்புகள் அந்த இடத்தில் கிடைக்கும் அப்போது நமது புண்ணியங்கள் யாவும் நிவர்த்தியாய் நம் இறைவனோடு இரண்டர கலந்து விடுவோம் நம் பிறவிகளும் அறுக்கப்பட்டுவிடும் அதனாலதான் நம்ம சொல்றது முடிஞ்சளவுக்கு புண்ணியங்களை செய்யுங்கள் ஏழை எளியவர்களுக்காகட்டும் சிவபக்தர்களுக்காகட்டும் அல்லது உங்களுக்கு யார் கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுதோ அவங்களுக்கு முன் சென்று உதவுங்கள் இது போல நாம் செயல்பட்டோமே ஆனால் நல்ல முறையில் நமக்கு இறைவனை அடையக்கூடிய வாய்ப்பானது கிடைக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் அதே போல எப்ப உங்களுக்கு நேரம் கிடைக்கின்றதோ அந்த நேரங்களில் எல்லாம் சிவ மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே இருப்பது மனதில் உச்சரித்துக் கொண்டே இருப்பது ரொம்பவே உத்தமமான விஷயம் நண்பர்களே பொன் பொருள் இது போன்ற சுகபோகங்களுக்கு ஆசைப்படாமல் முடிந்த அளவு நாம் வழியை சரியாக தேர்வு செய்து கொள்ளும் போது நமக்கு எந்த பிரச்சனையும் ஏற்பட போவதில்லை நமக்கான வழி சரியாக பிறக்கும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும் எப்போவுமே நெற்றி நிறைய விபூதி இருக்கணும் அப்பதான் மீண்டும் மீண்டும் அது நமக்கு ஞாபகப்படுத்தும் இந்த வாழ்க்கை என்பது வெறும் சாம்பல் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அதே சிவன் சிவனருளையும் அது நமக்கு பெற்றுத்தரும் கண்டிகை கட்டாயமாக அணிந்திருப்போம் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை பிறர் மனது புண்படாமல் பேச வேண்டும் அது ரொம்பவே முக்கியமான விஷயம் இந்த அளவுக்கு பிற உயிர்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தாமல் உயிர் வதையை செய்யாமல் இருப்பது இன்னமும் சிறப்பை கொடுக்கும் ஆரம்ப காலகட்டத்தில் இறைவன் படைச்சப்ப பாத்தீங்க அப்படின்னா எல்லா விலங்குகளும் எல்லாருமே ஒரே இடத்துல தான் இருந்தாங்க வேட்டையாடி சாப்பிட்டது என்னமோ உண்மைதான் ஆனா மனிதனுக்கு ஆராமரிவுன்னு ஒன்னு இருக்கு அந்த ஆறாம் அறிவை பயன்படுத்தி உண்மை எது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த மேம்பட்ட தேடுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த ஆறாம் அறிவை பயன்படுத்தி மற்ற உயிரினங்களுக்கு துன்பம் இழைக்கக்கூடாது கூடாது மற்ற உயிர்களை கொல்லக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியம் வள்ளலார் பெருமான் சொல்கின்றார் அல்லவா வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அவர் அந்த வாடிய பயிருக்குள்ளேயும் ஆத்மாவை பார்த்திருக்கிறார் அதுதான் அந்த இடத்துல ரொம்பவே முக்கியமான விஷயம் அதே போலதான் ஒரு மனிதன் தெய்வமாவதற்கு அவனது அறிவை அறிய வேண்டும் அதுதான் ரொம்ப முக்கியமாக இந்த இடத்துல குறிப்பிடப்படுது அதனால பிற உயிர்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடாது கொல்லாமையைத்தான் வலியுறுத்துகின்றோம் கொள்ளாமை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம் இந்த இடத்துல நம்ம சொல்றது அதேபோல் ஆலய பராமரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இன்றைக்கி உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும் சிவன் கோவில்கள் இருக்கின்ற நிலைமை என்னவென்று முடிந்த அளவிற்கு உளவார பணிகளை செய்து அந்த ஆலயத்தை நன்முறையில் பராமரிக்க வேண்டியதும் சிவபக்தர்களின் முதன்மையான கடமை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க ஆலயத்தை எந்த அளவுக்கு பராமரிக்கிறீங்களோ அதே போல் உங்கள் உடலை பராமரிப்பது ரொம்பவே முக்கியமான விஷயம் சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் நல்ல ஆரோக்கியமான உடல் இருக்கும்போது தான் அதனுள் இருக்கின்ற ஆன்மாவை நாம் தரிசிக்க முடியும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்ச தெரிஞ்சுக்குங்க ரெண்டுமே முக்கியம் கோவில் பராமரிப்பு உடல் பராமரிப்பு அப்படிங்கிற ரெண்டுமே ரொம்ப முக்கியமான விஷயம் இது போல சில சில விஷயங்களை வந்துட்டு நம்ம முறையாக கடைபிடித்து வருவது வந்து நமக்கு பெருவாழ்வு அளிக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீகம் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கோம் என்னான்னா எல்லாரும் சொன்னதான் நம்மளும் சொன்னோம் உள்ளார்ந்த தேடுதல் அப்படின்னு இனிமேல் கொஞ்சம் அப்படியே வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சேர்ந்து பார்க்கப் போகிறோம் நண்பர்களே ஒருத்தரோட ஆன்மீக தேடலுக்கு அடிப்படை தேவை மூன்று விஷயம் இந்த மூன்று விஷயம் இல்லை அப்படின்னா அவங்க முழுமை பெற முடியாது அப்படிங்கறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம் அப்படி என்ன மூணு விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குருவை கண்டறிந்திருக்க வேண்டும் ஒன்று ரெண்டாவது பாத்தீங்கன்னா நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அறியாமையை அகற்றுவதற்கு தயாராக இருக்க வேண்டும் ரெண்டாவது விஷயம் மூணாவது வேட்கையானது இருக்க வேண்டும் தேடுதல் அப்படிங்கிற ஒரு விஷயமானது இருக்க வேண்டும் இந்த மூணு விஷயமும் கிட்ட சரியாக இருக்கு அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களை யார்னாலையும் அந்த ஆன்மீக பாதையிலிருந்து விலக்க முடியாது ஆன்மீக பாதையில போறது என்ன பலன் அப்படின்னோன்னா சரணாகதி அப்படின்னு சொல்லுவோம் எல்லாமே வந்து இறைவன் தான் அப்படின்ட்டு சில மகான்களை நீங்க பார்த்தா உலக வாழ்க்கையில் ஈடுபடுற மாதிரியே இருக்கும் இப்போ நம்ம ரமண மகரிஷி எடுத்துக்கங்க சமீப காலங்களில் வாழ்ந்தவங்க மாயம்மா சித்தர்னு சொல்லுவாங்க அவங்க இவங்கெல்லாம் பார்த்தா உலக வாழ்க்கையில் ஈடுபடுற மாதிரி இருக்கும் ஆனா அவங்க எதையும் பெருசா கண்டுக்க மாட்டாங்க எல்லாத்தையும் வெளி தோற்றமாக தான் பார்த்தாங்களே தவிர எதுவும் தன்னை பாதிக்கும் அளவில் அவங்க வைத்துக் கொண்டதே கிடைக்கும் கிடையாது அதுதான் அந்த உண்மையான ஆன்மீகம் அப்படிங்கிறது நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் காவி அணிந்து கொள்ள வேண்டும் சந்யாசம் போயிடணும் இது மட்டும்தான் ஆன்மீகம்னு கிடையவே கிடையாது உலக வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தாலும் தான் யார் என்பதை தெளிவாக உணர்ந்த ஒருவர் உலகத்தில் நடைபெறக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டாலும் அதிலிருந்து தனித்திருப்பார் அப்படிங்கிறது தான் ரொம்ப உண்மை இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் திருப்பியும் கேட்டால் மட்டும்தான் உங்களுக்கு புரியும் உலக நடவடிக்கைகளில் ஒருவர் ஈடுபட்டாலும் தன்னை அறிந்த ஒருவர் அந்த நிகழ்வுகளிலிருந்து தன்னை வேறுபடுத்தி கொண்டுதான் இருப்பார் அந்த நிகழ்வுகளை வெறும் படமாக மட்டுமே பார்ப்பார் தனக்கு சம்பந்தம் இல்லாத ஒன்றாக மட்டுமே பார்ப்பார் ரொம்ப உண்மையான விஷயம் இதை ஆழ்ந்து புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிடும் சரி இப்போ என்ன அப்படின்னா நம்ம அந்த சொன்ன மூணு விஷயம் ஏன் தேவை அப்படிங்கறது தான் பார்க்குறக்கும் முதல்ல சரியான குரு கிடைக்க வேண்டும் அதாவது குரு கிடைக்கிறதுங்கிறது வேறங்க அதாவது இப்போ நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க நம்மளும் ஸ்கூலில் நிறைய டீச்சர்ஸ்ட்ட படிச்சிருப்போம் சில டீச்சரை ரொம்ப பிடிக்கும் சில டீச்சரை பிடிக்கவே பிடிக்காது சில பேரை பார்த்தா சரி அப்படின்ட்டு போவோம் இதில் எந்த டீச்சர் எனக்கு தேவையானதை கொடுத்தாங்களோ அவங்கள வந்து நான் நல்ல டீச்சர் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன் அவ்வளோதான் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டும் அதற்காக நமக்கு பிடிக்காத டீச்சர் வந்து சரியான டீச்சர் இல்லைன்னு சொல்லிட முடியுமானால் கிடையவே கிடையாது அந்த டீச்சரை வேற நாலு பேத்துக்கு பிடிச்சிருக்கும் அவங்கக்கிட்ட அந்த ஈர்ப்பானது இருந்திருக்கும் அப்போ சரியான வகையில் ஒரு குருவை தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிறதுக்கு என்னன்னா கண்டிப்பாக ஆன்மீகத்தில் உண்மையை உணர்ந்த ஒருவர் அதாவது ஏட்டளவில் மட்டும் எல்லாத்தையும் படித்து நமக்கு சொல்பவராக இல்லாமல் அவரது அனுபவத்தின் வாயிலாக நமக்கு வழிகாட்டுகின்ற சத்குரு கிடைக்கும் பட்சத்தில் தான் கண்டிப்பாக நம்மளோட ஆன்மீக பாதையான வெற்றி வெற்றிப்பாதையாக அமையும் அதாவது இந்த ஜென்மத்திலேயே நம்ம பிறவில்லா நிலவையை அடைந்து விடலாம் அந்த குருவோட வழிகாட்டுதல் இருந்தா அதனால தான் நம்ம சொல்கிறது பார்த்திங்கன்னா சரியான குரு அவரோட அனுபவத்திலிருந்து நமக்கு வழிகாட்டுபவராக இருக்கும் பட்சத்தில் அது நல்ல முறையில் வந்துட்டு நம்ம ஆன்மீக பாதையானது இருக்கும் இரண்டாவது அறியாமையை அகற்ற வேண்டும் அப்படிங்கிறது அறியாமை அப்படிங்கிறது நமக்கு அறிவு இருந்தும் எதெல்லாம் நடக்குதோ அதுக்கும் தனக்கும் சம்மந்தம் இருக்கிறதாவே நினச்சிக்கிறது தான் இந்த இடத்துல அறியாமை எந்த ஒரு நிகழ்வுக்கும் நமக்கும் சம்மந்தமே கிடையாது இந்த உடலானது அதில் ஈடுபடுகிறது என்றால் நமது அறியாமையின் காரணமாகத்தான் நம்ம அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க ஒரு சண்டை வருது ஒரு இடத்துல உங்களை வந்துட்டு புகழ்ந்து பேசுறாங்க ஒரு இடத்துல உங்களை கோபப்படுத்துறாங்க இதுல எதுவுமே உங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற அந்த விஷயம் வந்துட்டு தெளிவாக இருக்கணும் அதுக்கும் எனக்கும் பெரிய சம்மந்தம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் இருக்கிறதுலேயே பெரிய அறியாமை அறியாமைனா என்ன சொல்கிறது ஒரு விஷயத்தை அறியாமல் இருப்பது தெளிந்து கொள்ளாமல் இருப்பது அப்படின்னு சொல்லக்கூடியது அப்போ அறியாமையிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும் என்றால் பல கேள்விகளை உங்களுக்குள் கேட்க வேண்டும் அந்த கேள்விகளுக்கான விடையை உங்களுக்குள்ளே தேட வேண்டும் அது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்போ நம்மளுக்கு இருக்க அந்த ஆறாவது அறிவை பயன்படுத்தி இந்த நிகழ்வுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் கேள்வி கேட்கக்கூடிய திறனை வளர்த்து கொள்ள வேண்டும் அதுதான் அறியாமையிலிருந்து விடுபட முயற்சி செய்தல் அப்படின்னு சொல்றது இது இரண்டாவது முக்கியமான விஷயம் மூணாவது வேட்கை அதாவது தேடுதல் வேட்கை அப்ப இப்ப அறியாமை அகன்றால் தான் நமக்கு சில விஷயங்கள் புரிய வரும் அதன் பின்னர் நம்ம தேட வேண்டும் என்னத்தை தேட போறோம் அப்படிங்கிற விஷயம் என்ன அப்படிங்கறத பத்தி தேடுதல் இருக்கணும் இப்ப நம்ம தேடும் போது பண குழப்பங்கள் நமக்குள் எழும் அந்த குழப்பங்களுக்கெல்லாம் விடை கிடைக்க வேண்டும் என்றால் நமக்கு சத்குரு தேவை அதாவது தனது அனுபவத்தின் வாயிலாக இறைவனை அறிந்தவர் நமக்கு குருவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ரொம்பவே உண்மையான விஷயம் அப்படி பார்க்கும்போது இந்த மூணு விஷயம் ஒருவருக்கு அமைந்து விட்டால் அவருக்கு பிறப்பில்லா நிலைமை அப்படிங்கிறது அவர்களோட சீரிய முயற்சியால் பெறும் அப்படின்னு குறிப்பிடப்படுது இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு தவறினாலும் அடுத்தடுத்த பிறவைகள் நமக்கு வந்து கொண்டேதான் இருக்கும் இப்ப உண்மையான எனக்கு வழிகாட்டக்கூடிய குரு கிடைக்க வேண்டும் அப்படின்னு நீங்க மனசுல நினைச்சிட்டீங்கன்னா செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான் இறைவனை சரணாகதி அடைந்து விடுங்கள் அவரோட நாமங்களை தொடர்ந்து பூஜித்துக்கொண்டே கொண்டே இருப்பதன் மூலமாக சரியான குருவை உங்களுக்கு அவர் அடையாளம் காட்டுவார் அதன்பின் உங்களுக்கு அறியாமையைப் போக்கக்கூடிய வழியை சத்குருவே உங்களுக்கு காமிப்பார் அதன் பின்னால் நீங்கள் தேடுதலில் ஈடுபட்டு நீங்கள் யார் என்பதை உணர்ந்து கொள்ளலாம் இது தாங்க ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய பெரிய விஷயம் இந்த மூணு விஷயமும் உங்களுக்கு வந்துட்டு கைகூடி வந்துருச்சுன்னா கட்டாயமாக ஆன்மீகத்தில் ஒரு பெரிய இடத்தை அடைய போவது நீங்களாக இருப்பீர்கள் என்று நம்மால் உறுதியாக சொல்ல முடியும் நண்பர்களே உங்கள் தேடுதலை தொடங்குங்கள் உங்களுக்கு எந்த வயதாக இருந்தாலும் சரி எனக்கு பதினஞ்சு வயசு தான் ஆகுது எனக்கு முப்பது வயசு தான் ஆகுது நான் ஆன்மீகத்தில் ஈடுபட முடியுமா கண்டிப்பாக நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நீங்கள் யார் தெரிஞ்சுகா அதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கை ரொம்ப இனிமையா இருக்கும் அதற்காக இந்த உலக வாழ்க்கையிலிருந்து இருந்து நான் விடுபட